Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். கார்த்தியா வீட்டில் நிச்சயதார்த்தம் தடபுடலாம் நடக்குது. சம்மந்தி எல்லாரும் பேசி சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் வந்து பாயாசத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க கார்த்தி அம்மா. உடனே சம்மந்தி, இப்போ தானே சாப்பிட்டோம் சம்மந்தி, வகுறு ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல சம்மந்தி, பாயாசம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொன்னாங்க, இன்னொரு டம்ளர் சாப்பிடுங்க அப்படின்னு எல்லாத்துக்கும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எல்லாரும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் இருந்தவங்க பொண்ணும் மாப்பிள்ளையும் சரியான ஜோடி பொருத்தம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதும் கார்த்தியா அம்மா சொல்கிறாங்க, ஆமாம் எல்லாரும் அப்படித்தான் சொல்கிறாங்க, நிச்சயம் முடிஞ்சதும் பொண்ணு மாப்பிள்ளைக்கு சுற்றி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் என்ட்ரி ஆகுறாரு நம்ம நடேசன். வாசலுக்கு முன்னாடி சைக்கிளில் போய்கிட்டு இருக்காரு. போனவர் டக்குன்னு அந்த வாசல்லே நிற்கிறாரு இவங்களை பார்த்த மணிக்கு. உடனே வந்து நடேசன் அண்ணன் வந்து சொல்கிறாரு, இவன் எதுக்கு இப்போ இங்கே வந்து நிற்கிறான், எதையும் பிரச்சனை இழுத்துருவானோ அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. நின்றுக்கிட்டு இருந்தவர் மறுபடியும் போயிடுறாரு. போனதும் அப்பா நல்ல வேளை ஏதாவது பிரச்சனை பண்ணுவேன்னு நினச்சோம் போயிட்டேன் அப்படின்னு சொல்லவும் ரிவேஸில் வர்றாரு. ரிவேஸில் வந்ததும் அவங்களுக்கு தூக்கி வாரி போடுது. ஏதோ இவன் பிரச்சனை பண்ண தான் போகிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. நினைக்கையிலேயே கஸ்தூரி சொல்கிறாங்க, அண்ணே எப்படியாவது போய் அவனை அப்படியே பேசி அனுப்பிடுங்கண்ணே அப்படின்னு சொல்லவும் சரின்னு எந்திரிச்சு வர்றாரு. கஸ்தூரி அண்ணே வர்றாரு. வரவும் நடேசன் வந்து ஒரு மாதிரியாக வந்து லுக்கு விட்ட மேனிக்கு பார்த்துக்கிட்டு இருக்காரு அவரை. அவர் வந்து முறைக்கிறாரு, என்ன இவன் பண்ண போகிறானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயத்திலே இருக்காப்புல. அந்த பக்கம் பார்த்தா கஸ்தூரி எங்கே உளறிடுவானோ, நம்ம வந்து பொண்ணு நிச்சயதார்த்தம் இப்போ தான் நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு, எதையாவது ஏழ்றை இழுத்து விட்டுருவானோ அப்படின்னு அவங்களும் பயத்திலே இருக்காங்க. ஏன்னா எதுவும் அந்த நேரம் பேச முடியாதுல்ல, சம்மந்தாரவெல்லாம் வீட்டில் இருக்காங்கல்ல, அதனால பயப்படுறாங்க. இங்கே பார்த்தா வந்து அவர் பார்த்துக்கிட்டே நின்றுட்டு ஸ்டைலாக என்ன பண்ணுறாருன்னா கையை வந்து பின்னாடி சட்டைக்குள்ளே விட்றாரு. உடனே பயந்துடுறாரு நடேசன் அண்ணன். ஏதோ பின்னாடி அருவா இருந்து தான் எடுக்க போகிறானோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாரு. கடைசியில் ஸ்டைலாக அப்படி கையை எடுத்து விட்டுட்டு அவர் ஒட்டுக்கா சைக்கிளை எடுத்துகிட்டு போகிறாரு. என்ன அலும்பை கூட்டுறேன், இந்த இது இந்த அலும்புக்கெல்லாம் குறைச்ச இல்லை, நல்ல வேளை இந்த மட்டோடையாவது போனானே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாரு நடேசன் அண்ணன். அப்போ நடேசன் வந்து நினச்சிக்கிட்டே போகிறாரு, நம்மளை பார்த்து இவங்களுக்கு பயம் இருக்கத்தான் செய்யுது, இப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷப்பட்டுக்கிட்டு போகிறாரு. இது ஒரு பக்கம் இருக்க, கார்த்தியாவுடைய ஃப்ரெண்டு திடீர்னு ஃபோன் பண்ணுறாங்க. கார்த்தியா ஃப்ரெண்டு வெளிநாட்டிலேருந்து வந்திருப்பாங்க. வந்ததும் வந்து கார்த்தியாவுக்கு நிச்சயதார்த்தத்தை கேள்விப்படுறாங்க. கேள்விப்பட்டதும் கார்த்தியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன கார்த்தியா, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா அப்படின்னவும், என்ன அப்படின்னு சொல்லவும், நீ எப்படி வெளிநாட்டிலேருந்து வந்த அப்படின்னு இவங்களும் கேட்குறாங்க. நான் வந்தது இருக்கட்டும், நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா, அதுக்கு பதில் சொல்லு அப்படிங்கிறாங்க. என்ன கேள்விப்பட்ட அதை சொல்லு அப்படின்னவும், நீ உனக்கும் வேற ஒரு ஆளுக்கும் நிச்சயதார்த்தம் நடக்குதாம்ல இன்னைக்கு, நீ வந்து சேரன் மாமாவை தானே கல்யாணம் பண்ணிக்கிற போகிற உன் முறப்பையனை அப்படின்னு எங்கிட்ட அடிக்கடி சொல்லுவ, இப்போ என்ன அப்படின்னவும், அது தாண்டி பிரச்சனையே, எனக்கு பிடிக்காத வரனை பார்த்து எனக்கு முடிச்சு வைக்கிறாங்க, துளி கூட எனக்கு இஷ்டம் இல்லை, ஆனால் வீட்டில் பெரியவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லவும், ஏண்டி இதுக்கு வந்து நீ ஒத்துக்கிட்ட, உன்னுடைய வாழ்க்கையை நீ தானடி முடிவு எடுக்கணும், எதுக்கு இதுக்கெல்லாம் நீ பயந்து உன் வாழ்க்கையை இது பண்ணிக்கிற அப்படின்னு சொல்லவும், இல்லடி அவங்க செத்து போவேன்னு சொல்லி மிரட்டினாங்க, அதனால தாண்டி என்னால் ஒன்றும் பண்ண முடியலை அப்படிங்கிறாப்புல. சரி உனக்கு என்னால் முடிஞ்சால் ஒரு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லவும், என்னடி பண்ண போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாரு நான் வந்து சர்ப்ரைஸாக உனக்கு வந்து என்ன பேச போகிறேன்றதை நீ வெயிட் பண்ணி பாரு அப்படிங்கிறாங்க. என்ன பேச போகிறானே ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அதே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கார்த்திகா ஃப்ரெண்டு வந்து காரில் வந்து இறங்குறாங்க. நிச்சயதார்த்தம் முடிஞ்சு எல்லாரும் போயிடுறாங்க. கார்த்தியா வந்து இறங்குனதும் அவங்க அம்மா நீ யாருமா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டதும் நான் வந்து கார்த்தியாவுடைய ஃப்ரெண்டு, நாங்கள் ஒன்றா படிச்சுக்கிட்டு இருந்தோம், எனக்கு வெளிநாட்டில் வேலை கிடச்சிச்சு, நான் இப்போ தான் வந்தேன், அதனால் இவளுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட்டு வாங்கி கொடுத்துட்டு போகலான்னு இருக்கேன், இன்றைக்கி எனக்கு ஃப்ளைட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அப்படின்னு சொல்லவும், ஏம்மா வரையிலே நீ வாங்கிட்டு வந்திருக்க முடியாதானே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஆண்டி, நான் வந்து அவளோட நான் வந்து வெளியில் கொஞ்சம் பேசணும், ஏன்னா ரொம்ப நாளாச்சு நாங்கள் ரெண்டு பேரும் பேசி அப்படிங்கிறாங்க. ஏம்மா நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருக்கு, கல்யாணம் வேறு வச்சிருக்கு, இந்த நேரம் பார்த்து கூட்டிகிட்டு போகிறோங்கிறியாம்மா அப்படின்னா, என்ன ஆண்டி என்னை நம்ப மாட்டீங்களா, நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக பழகணும் தானே, பழகிட்டு அப்படியே போய் பேசிட்டு நாங்கள் கிஃப்ட்டு வாங்கி கொடுத்துட்டு நான் வீட்டிலே கூட்டியாந்து விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சரி கிளம்புங்க சாப்பிட்டு போமா அப்படிங்கிறாங்க. இல்லாண்டி நான் கிட்ட வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டி இவ்வளோ தூரம் நான் வந்திருக்கேன், வீட்டையெல்லாம் சுற்றி பார்க்க காமிக்க மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. அப்போ சரி நீ கூட்டிகிட்டு போய் வீட்டை சுற்றி காமி அப்படிங்கிறாங்க. இவங்களும் சுற்றி பார்க்க வர்றாங்க. அவங்க ஃப்ரெண்டு சுற்றி ப சுற்றி பார்க்க வரையில் இங்கே பாரு, இப்போ நீ உன் மனசில் என்ன நினச்சிருக்க அப்படின்னு சொல்லவும், நான் வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே எப்படியாவது போயிட்டேன்னா நான் சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிருவேன் அப்படிங்கிறாங்க கார்த்தியா. அப்போ அதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லவும், இது எப்படி உன்னால் ஏற்பாடு பண்ண முடியும், நான் சொல்கிறத செய்ய அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட்லாம் எடுத்துக்கிட்டு நீ உனக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு வா, நான் உன்னை வெளியே கூட்டி கொண்டு போய் விட்டுறேன், நீ உன் சேரன் மாமாட்ட போய் எப்படியாவது ஒன்று சேர்ந்துரு, ஆண்டிகிட்ட வந்து நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னா, எப்படி உன்னால் முடியும், கண்டிப்பாக என்னால் முடியும் வா அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த பேக்கை வந்து சர்டிஃபிகேட்டெல்லாம் எடுத்து வச்ச பேக்கை வந்து ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்துட்றாங்க. அதை வாங்கிட்டு வெளியே வராங்க. ஆண்டி நாங்கள் போயிட்டு வரோம், வந்து நாங்கள் நல்லா திருப்தியாக நான் சாப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லவும், சரி பத்திரமா போயிட்டு அவளை பத்திரமா கூட்டியாந்து விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்றாங்க. இவங்களுக்கு அப்போ தான் உயிரே வருது. எப்படியாவது நீ கல்யாணம் பண்ணிக்க, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இறக்கி விட்டு போகிறாங்க. கையெடுத்து கும்பிட்றாங்க கார்த்திகா. உனக்கு ரொம்ப எப்படி நான் நன்றி சொல்கிறதுனே தெரியலை, முதல்ல உன் வாழ்க்கையை சந்தோஷமாக நீ வாழப்பாரு, அதுக்கப்புறம் அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. இவங்க சேரன் வீடை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க.